அரசு எந்த நிலைமையில இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். சட்டம் ஒழுங்குடைய நிலைமை என்ன, பாலியல் வன்கொடுமை எப்படி கட்டுக்கடங்காமல் காட்டுத்தீயாக பரவி கொண்டிருக்கிறது, போதைப்பொருள் நடமாட்டம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டினார். இன்றைக்கு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமாக தமிழ்நாட்டினுடைய கடன் அளவு இந்த நான்கு ஆண்டுகளிலே இந்தியாவிலே இல்லாத வகையில் ஐந்தரை லட்சம் கோடி இந்த நான்கு ஆண்டுகளிலே உயர்ந்திருக்கிறது. எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை என்பது ஐந்தரை லட்சம் கோடி என்று சொன்னால், இப்போது இந்த நான்கு ஆண்டுகளிலே ஐந்தரை லட்சம் கோடி வாங்கியிருக்கிறார்கள். இந்த நிர்வாக குளறுபடியினாலோ அல்லது இயலாமையினாலோ அல்லது நிர்வாகத்தினுடைய அனுபவமின்மையாலோ என்ன காரணம்? குழு அமைத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் கடன் சுமை என்பது இன்றைக்கு முதலமைச்சராலே கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் விரும்பிதான் இந்த கடன் சுமை உயர்ந்தது என்று உதயகுமார் குற்றம் சாட்டவில்லை. அவருடைய நிர்வாக திறமையின்மையின் காரணமாக கடன் சுமை உயர்ந்து கொண்டே போகிறது. அப்படி கடன் சுமை உயர்ந்து கொண்டே போகிற போது கிராமத்திலே தான் பெரியவர்கள் சொல்வார்கள், இப்படியே உன் நிலைமை போச்சுன்னா உடுத்துறதுக்கு கோமணம் கூட மிஞ்சாது அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு திமுக அரசு இதே பாதையிலே சென்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு உடுத்துவதற்கு கோமணமும் மிஞ்சாது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய யதார்த்த நிலைமையாக இருக்கிறது. இதை அவ்வளவு சாதாரணமாக நாம் கடந்து போய்விட முடியாது. ஆனால் இதை மடைமாற்றம் செய்கிற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விளம்பர வெளிச்சத்திலே தன்னுடைய அரசை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த விளம்பர வெளிச்சத்தினாலே விட்டில் பூச்சியாக, மின்மினி பூச்சியாக இருக்கிற இந்த வெளிச்சத்திலே நடைபெறுகிற இந்த அரசினுடைய ஆயுள் என்பது இன்னும் ஆறு மாத காலத்திலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஸ்டாலின் அரசினுடைய ஆயுள் காலத்தை இன்றைக்கு முடிவுரை எழுதுவதற்கு தயாராக விட்டார்கள். அப்படியானால் ஸ்டாலின் வேண்டாம் நமக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் நமக்கு வேண்டாம் என்று சொன்னால் நமக்கு யார் வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. அப்படி நமக்கு யார் வேண்டும்? இந்த தமிழ்நாட்டுக்கு யார் வேண்டும்? தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் வேண்டும்? தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு யார் வேண்டும்? விவசாயிகளுக்கு யார் வேண்டும்? மாணவர்களுக்கு யார் வேண்டும்? தொழிலாளர்களுக்கு யார் வேண்டும்? இளைஞர்களுக்கு யார் வேண்டும்? தாய்மார்களுக்கு, மகளிர்களுக்கு யார் வேண்டும்? யார் வேண்டும்? யார் வேண்டும் என்று கேட்டால் எடப்பாடியார் தான் முதல்வராக வர வேண்டும், வர வேண்டும் என்கிற அந்த உயிர் சொல் தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நம்மால் கேட்க முடிகிறது. இன்றைக்கு வளையங்குளத்திலே நாங்கள் செய்திருக்கிற இது எங்களுடைய கடமை. உங்களுடைய கோரிக்கைகளை செய்யக்கூடியது எங்களுடைய கடமை. ஆகவே இன்றைக்கு நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இப்போது தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய சிஸ்டம் சரியில்லை என்று உதயகுமாரும் ராமையாவும் அன்னமுத்தும் பூசிச முருகனும் தமிழழகனும் தம்பி ராஜாவும் சொல்லல. தமிழ்நாட்டினுடைய சிஸ்டம் சரியில்லை, காவல்துறையுடைய சிஸ்டம் சரியில்லை. இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட என்னை கைது செய்தார்கள். அங்கே சூறையாடப்பட்ட சத்திரப்பட்டி காவல் நிலையத்தை எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அங்கே இருக்கிற அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு செல்கிற போது ஆறுதல் சொல்வதற்கு கூட அனுமதி வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு தெரிஞ்சு நானும் பத்தாண்டு அமைச்சராக இருந்திருக்கிறேன். பேரிடர் மேலாண்மை துறையிலே டிஜிபி அவர்களோடு கூட இணைந்து சட்ட ஒழுங்கை நான் பணியாற்றுகிற அந்த வாய்ப்பை புரட்சி தலைவி அம்மா அவர்களாலும் திருமங்கலம் தொகுதி மக்களாலும் பெற்றிருக்கிறேன். ஆறுதல் சொல்வதற்கு அனுமதி வேண்டும் என்கிற புதிய சட்டத்தை விதியை நீங்கள் தான் சொல்கிறீர்கள். ஒருவேளை நான் திருப்பதி இடத்துல வேண்டுமானால் கேட்டுவிட்டு சொல்கிறேன் நான் என்று சொல்லுகிற போது அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. ஆனால் இப்போது காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை. எப்போது அம்மாவினுடைய திருக்கரங்களில் இருக்கிற போது, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய திருக்கரங்களில் இருக்கிற போது. ஆனால் இப்போது ஸ்டாலின் கையிலே காவல்துறை இருக்கிற போது அருண் ஐபிஎஸ் என்கிற superintendent of police group one தேர்விலே அவர் தேர்வாகி டிஎஸ்பி ஆக பொறுப்பேற்று சமீபத்திலே தான் அவர் ஐபிஎஸ் ஆக பதவி உயர்வு பெற்றார். அருண் ஐபிஎஸ் திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறிலே பட்டாலியன் கமாண்டண்டாக சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக பணியாற்றி வருகின்றார். அவர் திடீரென்று ராஜினாமா செய்திருக்கிறார். காவல்துறையிலே ஒரு உயர் அதிகாரி, அதுவும் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறிய அந்த இளைஞர் இன்றைக்கு அவர் ராஜினாமா செய்கிற போது என்ன காரணம் எல்லோருக்கும் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கும். அப்போது அவர் சொன்ன காரணம், இந்த நடைமுறையிலே இருக்கிற இந்த காவல்துறை, ஸ்டாலின் காவல்துறையினுடைய சிஸ்டம் சரியில்லை, அதை என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, அதை பார்த்து என்னால் வேடிக்கையை பார்க்க முடியவில்லை, ஒன்று திருத்த வேண்டும், இல்லை என்றால் விலகிக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு அருண் ஐபிஎஸ் அவர்கள் விலகி இருக்கிறார்கள். பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த சிஸ்டம் சரியில்லை என்று தைரியமாக ஒரு சிங்க மகனாக உள்ளதை உள்ளத்தில் இருப்பதை சொல்லக்கூடிய ஒரு சிங்க மகனாக இன்றைக்கு காக்கி சட்டை அவர் எந்த வருத்தத்தோடு வேதனையோடு ராஜினாமா செய்திருப்பார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஏனென்றால் இன்றைக்கு சாதாரண அரசு வேலை கிடைப்பது என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. அதில் ஐபிஎஸ் ஆக இருப்பவர் என்னுடைய பதவியே வேண்டாம் என்று ராஜினாமா செய்கிறார் என்று சொன்னால் இங்கே நாம் இதை எப்படி பார்ப்பது, எப்படி சகிப்பது, எப்படி கடந்து போவது? ஆகவே மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. இந்த Arun I P S superintendent of police அவர்கள், நம்முடைய பட்டாலியன் திருநெல்வேலி மாவட்ட மணிமுத்தாறு அவர்கள் ராஜினாமா செய்து அவர் சொல்லியிருக்கிற அந்த வாக்குமூலத்தை இது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வாக்குமூலமாகத்தான் நாம் பார்க்க முடியுமே தவிர அருண் ஐபிஎஸ் என்ற தனி மனிதனுடைய வாக்குமூலம் அல்ல. ஆகவே total system of Tamil Nadu corrupted. அதைத்தான் அவர் நாகரிகமான வார்த்தையிலே சொல்லியிருக்கிறார். இதற்கு ஒரே தீர்வு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். இந்த சிஸ்டம் எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும். மீண்டும் தம்பி சகோதரர் அருண் அவர்கள் எல்லாம் அப்போது மீண்டும் அவர்கள் இந்த நாட்டுக்கு சேவை செய்கிற அந்த பணியை தொடர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி ஆதரிப்பீர் இரட்டை இலை, வெற்றி பெறச் செய்வீர் இரட்டை இலை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த.